வணக்கம் மொட்டை பரட்டை நேயர்களே. இன்றைக்கி வந்து நம்ம கருடன் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னும் வேறு எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது வியூஸ், அதுக்காக தான். சரி, நம்ம இப்போ ரிவ்யூக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிமாறன் சார் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. டைரக்டர் துரை செந்தில்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட பழைய படங்கள் தான் ஏற்கனவே உங்களுக்கே தெரியும். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பழைய படம்லாம் ஒரு நல்ல கமர்ஷியலாக இருக்கும். எதிர்நீச்சல், அப்புறம் வந்து நம்ம காக்கி சட்டை, கொடி, பட்டாசு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெற்றிமாறன் சார் ஜோனரில் இருக்காது, இது வேறு மாதிரி இருக்கும். இதை ப்ரொடியூஸ் வந்து வெற்றிமாறன் சார் பண்ணிட்டாருன்னும் போது படமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெற்றிமாறன் சார் படம் மாதிரி தான் போச்சு, சரிங்களா? ஆனால் வந்து அப்படி அந்த மாதிரி கமர்ஷியலும் இல்லாமல் வெற்றிமாறன் சார் மாதிரி அந்த ஒரு ராவாக இருக்கும்ல, அப்படியும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜோனர் மாதிரி இருந்தது. சரி, ஃபஸ்ட்டு ஒன்லைன் ஸ்டோரி பார்த்துடலாம். ஒன்லைன் ஸ்டோரினா ரொம்ப பெருசாக இல்லை, ஆல்ரெடி எல்லாம் பழைய காலம் ஒரு 80s 90s வந்த கதை தான் வச்சுங்களேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரிய வந்து ஒரு அனாதையாக இருக்க ஒரு கேரக்டர். அவர் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம உன்னி முகுந்தன் சொல்லிட்டு மலையாள ஆக்டர், அவர் வந்து வீட்டில் கூட்டிகிட்டு போய் வளர்க்குறாரு. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வளர்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன்னு சொல்லிட்டு அவருக்கு விசுவாசமாக இருப்பார். கூடவே வந்து எம் சசிகுமார் சார் ஒரு உன்னி முகுந்த் சார் ஃப்ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த தென்காசி பட்டணம் எப்படி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருப்பாங்க. இதில் இவர் கூட விசுவாசமாக இருப்பார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் உன்னி முகுந்தன் சார் தான் விசுவாசமாக இருப்பார். கூடவே வந்து நம்ம சசிகுமார் சாரும் நல்லா அவரை பார்த்துக்கிறதுனால அவருக்கும் கொஞ்சம் அவரோட விசுவாசமாக இவருக்கு இருக்குது. சரி, இப்படியெல்லாம் இருக்கிற டைமில் உன்னி முகுந்தன் சார் பாட்டி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலோட தலைமை பொறுப்பு அவங்கக்கிட்ட தான் இருக்கும். அந்த கோவிலுக்கு ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதை அபகரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து பிளான் பண்ணியிருப்பார். ஸோ இதை பிளான் பண்ணி அடையலாம், அந்த சொத்தை அடையலாம்னு போனால் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை அடைய விட மாட்டாங்க. ஸோ இதை தாண்டி எப்படி பாலிடிக்ஸ் பண்ணி அந்த சொத்தை அடையலாம், இதில் யாரெல்லாம் கொல்லலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை ஏற்படுத்தி, நட்புக்குள்ள ட்விஸ்ட்டை ஏற்படுத்தி அந்த சொத்தை அடையிறாரா இல்லையா அப்படின்றது தான் கதை. இவ்வளோதான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து ரொம்ப இடியாப்பச்சிக்கலாக இருக்கும் அந்த கதை. பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். அதுதான் சொல்லிட்டேன், ஆல்மோஸ்ட் இது 80s 90s period கதை தான், பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான கதை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக சொல்லிடுறாங்க. மனிதனுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண், பொண்ணு, பெண்ணு, இந்த மூணாவது தான் பிரச்சனை அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிடுறாங்க. அந்த மூணு தான் இதில் காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதாவது பிரச்சனைகளை, அதனால் வர ட்ரபிள்களை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கதை திரைக்கதை எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக ட்விஸ்ட்டு அப்படின்னு இல்லை, நம்ம ஏதோ ஒரு சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு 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 60-70% போகும்போது தெரிஞ்சு போயிடுது, இதுதான் கதை இப்படி தான் முடிய போகுதுன்ற மாதிரி தெரிஞ்சுது நமக்கு. ஸோ அதனால் வந்து பெருசான எக்ஸ்பெக்டேஷன் கிளைமாக்ஸ்லாம் முடியல, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக சூரி சாருக்கு வந்து ஒரு ப்ளஸ் என்னென்னா விடுதலை கூட நம்ம பார்த்துருப்போம், அதுலேயே சின்ன சின்ன காமெடியெல்லாம் இருக்கும். இதில் அது கூட இல்லை. ஜென்ரலாக நம்ம வெற்றிமாறன் சார் படத்தில் பார்ப்போம், ஆடுகளெல்லாம் பார்த்துருப்போம், சீரியஸான படமாக இருந்தாலும் அதிலே காமெடியெல்லாம் இருக்கும். இல்லை ஒன்றுமே இல்லை, காமெடி செக்மெண்ட் எதுவுமே கிடையாது சொல்கிற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் கதை திரைக்கதை முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து நடிப்பு வந்து எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சூரி சார் வந்து இன்ட்ரோல் சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் ஆக்டிங்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவருக்கு ஒரே ஒரு குறை மட்டும் தான் இருக்குது, நடிப்பு நல்லா இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் குறை ஒன்றுன்னா அவரோட ஸ்லாங் வந்து ரொம்ப இன்னும் ஒரு அது கொஞ்சம் பயிற்சி எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கமலஹாசன் சார்லாம் பார்த்துருப்போம் மைக்கேல் மதன் காமராசனில், அதாவது ஒரு ரிச்சு கமலஹாசனாகவும் பேசுவார், டக்குன்னு உடனே அதாவது ஹாய் அந்த லேப்டாப் என்ன அந்த மிஸ்ல அப்படின்னு பேசுவார். உடனே ஐயா பட்டாணி வந்துட்டான் வட்டி காசை கொடுக்கணும்பா அப்படி மாற்றி மாற்றி, ஸோ அந்த ஸ்லாங் எப்படி மாற்றி நடிப்பார் பாருங்க. அந்த மாதிரிலாம் சூரி சார் ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருப்பார், ஃப்யூச்சர் நல்லா வரும். அதுக்காக சொல்ல வந்தேன், அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாங்கு அது ஒரு குறை. மற்றபடி வந்து எம் சசிகுமார் சார் வழக்கமாகவே கருத்து பேசினு ஒரு நல்ல படத்து, இந்த படத்துலேயே கருத்து பேசி தான் நடிச்சிருக்காரு. அவரோட ரோல், அவரும் ஆசிஷ்வல் அவரோட நடிப்பு. அதே மாதிரி சமுத்திரகனி சார், அவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டராக வராரு. அவரும் அவரோட ரோலை வந்து கம்ப்ளீட்டாக கரெக்டான பார்ட் தான் பண்ணிடுறாங்க. என்னென்னா வழக்கமாக சசிகுமார் சாரும் சமுத்திரகனி சார் வந்துட்டாலே எப்படியும் கருத்து பேசுவாங்கன்னு தெரிஞ்சு போதான் இந்த படத்துலேயே அதுதான் கருத்து பேசியே அவங்க சாப்டர் முடிச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உன்னி முகுந்தன் மலையாள ஆக்டர், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் சசிகுமார் சாரோட ஒய்ஃபாக ஒருத்தவங்க வராங்க, அவங்களும் அவங்க பார்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், இவங்க தான் ஆக்டிங் ரோலு. அப்புறம் நம்ம இவங்க வடிவுக்கரசி அம்மா, அவங்களும் அவங்களோட ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க, அதான் சொல்ல முடியும். ஸோ ஆக்டிங் இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் பாடல்கள், இசை, நம்ம யுவன் சங்கர் ராஜா சார் நான் ஏற்கனவே சொன்னது தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2001 2000லேருந்து 2012 வரைக்கும் நல்லாவே பண்ணார். 2013 14 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்போல்லாம் அவருக்கு ட்ரெண்டு போயிடுச்சு, அந்த அளவுக்கு இல்லை. அதுதான் சொல்லி தான் ஆகணும். கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான் அது. ஏன்னா பாடல் ரெண்டே பாடல் தான், ரெண்டுமே அந்த அளவுக்கு மனசில் நிற்கல. பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா வெற்றிமாறன் சார் வந்து ரொம்ப திமுகவோட அபிமானி அவர். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த படம் எடுத்தாலும் திமுக வந்து ஒரு அதோட ஒன்றிணைச்சு தான் அதை சொல்லுவார், அது இது வந்து அப்படின்னு பெருமையாக படுத்தி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஜி ஸ்கொயர் அப்படின்ற ஒன்று வச்சு பத்திரப்பதிவுத்துறை கையில் வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதை அப்படியே இந்த படத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. அதுதான் வில்லனாக வர ஆர்வி உதயகுமார் சார் பண்ணுறாரு. அவர் வந்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக வராரு. இந்த படத்தில் அவர் தான் வில்லன்னு. அவர் என்ன பண்ணுறாரோ அதை தான் திமுக இன்னைக்கு பண்ணுது, ஜி ஸ்கொயர் நிறுவனம் இதை பண்ணுது. இதை தான் நம்ம ஆனால் சவுக்கு சங்கர் சொல்லிட்டு இருந்தார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து இந்த படத்தில் வெற்றிமாறன் சார் வெளிப்படையாக வச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். தோலை உரிச்சு வச்சிருக்காரு. இப்படி ஒரு இடங்களை வந்து எப்படி வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி மார்க்கெட்டில் கொண்டு வராங்கன்றதை தோல் உரிச்சு காட்டுது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் ஒட்டு மொத்தமாக எப்படி இருக்குன்னா, ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்றது தான் வந்து நம்ம மொட்டைப்பாட்டு சேனலோட ரிவ்யூ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக வந்து காமெடி இல்லை, பெரிய ட்விஸ்டோட நல்ல திரைக்கதையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் ஒரு படம், ஜெனரலான படம். அதான் சொல்கிறேன், வெற்றிமாறன் சார் படத்தில் பாதியும் ஒரு டைரக்டர் துரை செந்தில்குமார் சார் படத்தில் பாதியும் கலந்து ஒரு படமாக வந்துருக்குது. கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது. அதனால் வந்து சின்ன பசங்க எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. மற்றபடி ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்றது நம்ம மொட்டைப்பாட்டு சேனலோட கருத்து. மீண்டும் அடுத்த படத்தோட ரிவ்யூவோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.